சென்னை அம்பத்தூரில் தவெகவுக்கு ஒதுக்கப்பட்ட விசில் சின்னத்தை நினைவூட்டும் வகையில் அக்கட்சியினர் பொதுமக்களுக்கு விசிலுடன் சேர்ந்து இலவச காலை உணவு வழங்கினர். சென்னை அம்பத்தூரில் தவெக சார்பில் தினந்தோறும் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு இலவச காலை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கிய தவெக மாவட்ட செயலாளர் பாலமுருகன் அனைவருக்கும் விசில் ஒன்றை வழங்கினார். இதையடுத்து தவெகவுக்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் எனவும் அக்கட்சியினர் பிரச்சாரம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுடன் இணைந்து தவெகவினர் விசில் அடித்து உற்சாகமடைந்தனர்.